Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பங்குனி மாதம் இருபதாம் நாள், சஷ்டி திதி இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது உயரிய நாளாக அமையும். அதே போல இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், உயர்வுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இன்னையிலிருந்து ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் என்கின்ற நிலைமையை அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசத்துக்கு மேல, ஒரு மாதத்திற்கு மேலாக அவர் நீச்ச நிலையில இருப்பார். பொதுவாகவே ராசிநாதன் நீச்சமானாலே மனசு கொஞ்சம் சங்கடமான விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனா என்ன சங்கடமான விஷயம், எதையும் ஒரு ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தைரியத்தை இழக்கக்கூடிய தன்மைகள். ஆனாலும் பாருங்க, மற்ற கிரகங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புல தாங்க இருக்குது. இன்னும் ஒரு மாதத்திலேயே, அடுத்த மாதம் இந்த நேரத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள்லேயே ராகு பதினோராம் இடத்திற்கு வருவதும் குரு பகவானும் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல இடங்களுக்கு போறதும் பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் இல்லாத அமைப்பாகவே காட்டுகிறது. ஆனா என்ன ஒண்ணு, இன்னும் ஒரு நாலு வார காலத்திற்கு ரிஸ்க் எதுவும் எடுக்க தேவையில்லாத ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அண்ணன் தம்பி உறவுகள்ல ஏதேனும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குடும்பத்துல கூட நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டேன்றாங்களே, இப்படி பண்றாங்களே, இப்படி பண்றாங்களே, நல்லதுக்குத்தானே சொல்றேன், நல்லவனுக்கு இந்த காலத்துல காலமே இல்லையா என்கின்ற மாதிரி தன்னை பற்றியே நம்மளே நமக்குள்ள நொந்து போகக்கூடிய, நொந்து கொண்டு ஒரு மாதிரியாக செயலாற்றக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் கொஞ்சம் நிதானமும் பக்குவமும் தேவைப்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இந்த நாட்கள். வரப்போகின்ற ஒரு நாலு வாரங்கள் எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல நீச்ச நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே இன்றிலிருந்து ஒரு நான் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக அவர் அந்த நிலைமையில இருப்பார். ஏழாம் அதிபதி நீச்சமானாலே ஒரு கணவன் மனைவி உறவுகள்ல கொஞ்சம் முன்ன பின்ன வரக்கூடிய அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு நட்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரியான நெகட்டிவ் இருக்கும் என்றாலும் கூட செவ்வாய் பாபராகி மூன்றாம் இடத்துல இருக்கிறது மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமை.
இப்ப எந்த லெவல்ல எதுல டிஸ்டர்ப் ஆயிருக்கிறீங்களோ, எதை வெற்றி கொள்ள முடியவில்லையோ, எந்த விஷயத்துல உங்களுடைய கவனம் ஒரு மாதிரியாக இருந்து அதை ஜெயிக்க முடியாம இருக்குதோ, அத்தனை விஷயங்களையும் இனிமே வெற்றியை மட்டுமே தரக்கூடிய அமைப்பு இந்த மூன்றாம் இடத்து செவ்வாயின் காரணமாக அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல இருக்குதுங்க. எல்லா விதத்திலையும் ஒரு பழக்க வழக்கங்களை மாத்திக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு நட்பு கிடைக்கணும், ஒரு உறவு கிடைக்கணும், காதல் நிறைவேறணும், குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகணும், ஒருவர் என் பேச்சை கேட்க மாட்டேன்றார், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு யோக மாற்றம் நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சகோதர உறவுகள் மேம்பட்ட நிலைமையில இருக்கும். தம்பி தங்கைகளை பற்றி இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள் விலகும். மிகப்பெரிய அளவுல மருத்துவம் சார்ந்த மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கக்கூடியவர்கள், மருத்துவம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை ராசியிலேயே அமர்ந்து உங்களை கோபம் வரவைத்துக் கொண்டிருந்த, எரிச்சல் விட்டு கொண்டிருந்த செவ்வாய் இப்போது இரண்டாம் இடத்திற்கு மாறுகிறார். இன்னையிலிருந்து செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு மாறுவார். அப்படியே படிப்படியாக அவருடைய இயக்கங்கள் இனிமே இருக்கும். ஆயினும் ஆறாம் அதிபதி வலு இழக்கிறார் என்கின்ற அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு பெரிய கொடுப்பினை. கடன் நீங்க போகுது, நோய் நீங்க போகுது, எதிர்ப்புகள் விலகப் போகிறது, உங்களுக்கே நல்ல ஆரோக்கியம் கிடைக்க போகிறது என்பதுதான் உண்மை. எல்லா நிலைமைகள்லையும் ரெண்டாம் இடம் ஒரு மாதிரி பலவீனமானாலும் கூட, அதாவது பணம் காசு வர்றது, வரவுகள் வருவது, வருமானம் வருவது, சம்பாத்தியம் இருக்கிறது கொஞ்சம் சிக்கலாகி இருந்தாலும் கூட எதிர்வினையாக ஒரு நிலையில கடந்த காலத்துல எங்கெங்கெல்லாம் தொல்லைப்பட்டீங்களோ, ஒரு கடனை திருப்பி கொடுக்க முடியாம இருந்தீங்களோ, இதுல எல்லாம் ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. வருமானம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். ஆனா அந்த வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு அதிகமாக கஷ்டப்பட வேண்டி வரும். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சாப்பாடை கூட மத்தியானம் சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. வீட்டில் சாப்பிட்டு கிளம்புனதோட சரி, வெளியில எங்கே போய் சாப்பிட்றதுன்னு கூட தெரியலையே என்கின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட இந்த வேலையை இன்னைக்கு நல்ல விதமா முடிச்சோம் என்கின்ற ஒரு நிம்மதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல இருக்கிற ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணப்பற்றாக்குறை தீரக்கூடிய யோக நாளுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த நாள். கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை விரயங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த பனிரெண்டாம் இடத்து செவ்வாய் இன்று முதல் ராசியிலேயே உட்கார்றார். யோகாதிபதி ராசியில உட்கார்றதுன்றது ஒரு மனசு கஷ்டத்தை அப்படியே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. யோகாதிபதி ராசியில உட்கார்றாருன்னா ஒரு தைரியம், ஒரு அமைப்புகள் எல்லாமே வரும். இது வரைக்கும் எது எதுல கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் இஷ்டப்படக்கூடிய அமைப்புகள்ல மாற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் பத்துக்குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுனால வெளிநாடு வெளிமாநிலம் பாஸ்போர்ட் விஷயங்கள், விசா விஷயங்கள்ல கொஞ்சம் சோதனைகளை அனுபவிச்சவங்க.
விசா கிடைக்கலங்க, ஒரு இடத்துக்கு போனேன் வெட்டியா திரும்பி வந்துட்டேன், வெளிநாட்டுக்கு போக முடியல, அல்லது போயும் அங்கே செட்டில் ஆக முடியல, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கடந்த காலங்கள்ல தடைகள் இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நீங்கள் நினைத்தாற் போல ஒரு உற்சாகமாக செயல்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. செவ்வாயின் ராசி இருப்பு காரணமாக கொஞ்சம் நேர்மைத்தனம் அதிகரிக்கும், கொஞ்சம் கோபதாபங்கள் வரும். டக்குன்னு யாரும் ஒன்றும் நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களே என்கின்ற மாதிரியாக ஒரு ஆற்றாமையின் காரணமாக கொஞ்சம் கோபம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட எதையும் பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த நாள். சிம்மராசிக்காரர்களுக்கு இத்தனை நாளும் லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல இருந்த செவ்வாய் இப்போது பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து நீச்சம் என்கின்ற நிலைமையை அடைகிறார். நான்கு ஒன்பது கூடிய செவ்வாய் நீச்சம் என்கின்ற அமைப்புல வந்தாலே அப்பா அம்மாவை பத்தி ஏதேனும் ஒரு நிலைமையில கொஞ்சம் சங்கடங்கள் வந்துடக்கூடிய சூழல்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இன்னும் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அம்மாவுடைய ஹெல்த்தையோ அப்பாவுடைய ஹெல்த்தையோ கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணுங்க. ஒரு மாதிரியாக ஒரு சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, உடல் ரீதியாக கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கின்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் ஆதரவுகள் தேவைப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அவர்களை அக்கறை எடுத்து பார்க்கக்கூடிய நாட்கள் ஆரம்பிக்கின்றன அப்படின்னே சொல்லிடலாம். இளையவர்கள் அல்லது இன்னும் ஒரு மாதிரியான இதுல ஒரு இருபது முப்பது வயதில் இருக்கக்கூடிய வயதான தந்தையை கொண்டிராதவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு பயணம் சித்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தூர இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கின்ற இடங்கள்லேயே நல்லதுகள் நடக்கும். கட்டிடம் சார்ந்த அமைப்புகளில் ஒரு மாதிரி வழக்குகள் இருந்தவர்கள், குடுத்தனக்காரர் மேலே நான் கேஸ் போட்டிருக்கிறேன், ஹவுஸ் ஓனர் மேலே நான் கேஸ் போட்டிருக்கிறேன் என்கின்ற மாதிரி ஒரு வில்லங்கம், வீட்டின் மேலே கேஸ் இருக்கு, அந்த வீடு எனக்கா தம்பிக்கா அண்ணனுக்கா என்பது மாதிரியான கட்டிடங்களினால் வழக்குகள் வைத்திருப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் தீர்வுகள் வரக்கூடிய ஒரு யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஆரம்ப நாளா அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் தசம அங்காரகா என்ற நிலையில இருந்து வந்த செவ்வாய் இப்போது லாப செவ்வாயாக பதினோராம் இடத்திற்கு மாறி அற்புத பலன்களை தர ஆரம்பிக்கின்ற ஒரு முதல் நாள் இந்த நாள். செவ்வாயோட இயக்கம் எல்லாமே இனிமேல் படிப்படியா அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும். இத்தனைக்கும் செவ்வாய் அவங்களுக்கு ஆகாத கிரகம். எட்டாம் அதிபதின்னு சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற தன்மைகளை தரக்கூடிய செவ்வாய் இப்போது பதினோராம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால இதுவரைக்கும் உங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்தவங்க, நான் தான் எல்லாம்னு சொல்லி உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தவங்க, உங்களை எப்பவுமே எதிர்ப்பது உங்களுடைய காலை வாருவது என்கின்ற நிலையிலே இருந்தவங்க எல்லாருக்குமே இனிமே வெற்றி கிடைக்காம நீங்க தான் பெரியாளுன்ற மாதிரி நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய சுப அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஆரம்ப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
கோர்ட்டு கேஸெல்லாம் இனிமேல் அப்படியே டைவர்ட் ஆகும். சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாம உங்களுக்கு எதிர்ப்பாகவே இருந்து வந்ததெல்லாம் இனிமே அப்படியே நிலைமை மாறுறது. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஒரு பதிவுத்துறையாக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம், நீதித்துறையாக இருக்கலாம். இதுல கூட உங்களுடைய அத்தனை உண்மைகளையும் நிரூபிக்கப்படக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உங்க பேச்சை காது கொடுத்து கேட்காதவங்க கூட என்னடா இவர் கொஞ்சம் ஏதோ ஒன்று சொல்றாரே, இவர் வாதத்தையும் இவருடைய தரப்பையும் கேட்கலாமே என்கின்ற மாதிரியாக கன்னிராசிக்காரர்களுக்கு சகல விஷயங்களும் சாதகமாக மாறக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இந்த நாள். துலாம் ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக எல்லா கிரகங்களும் சாதகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் மாறிக்கிட்டு இருக்கிறதுன்றது இன்னைக்கு ஒரு நல்ல அமைப்பு. ச செவ்வாயுடைய மாற்றம். இன்றைக்கு செவ்வாய் வந்து தசம அங்காரகா என்கின்ற பத்தாம் இடத்திற்கு மாறுகிறார். உண்மையிலேயே செவ்வாய் பத்தாம் இடத்திலையும் பதினோராம் இடத்துலையும் தாங்க அற்புதமான நல்ல பலன்களை அவர் செய்வார். இன்னும் ஒரு மூன்று நான்கு மாத காலத்திற்கு செவ்வாய் பத்து பதினொன்று இடங்கள்லேயே இருப்பார்ன்றதுனால கவலைகள் எல்லாம் போயிடுச்சுங்க வேலை தொழில் வியாபாரத்துல என்கின்ற மாதிரி ஒரு ஆனந்த கூச்சல் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரங்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல சுபமாக அமையுங்க. வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். வேலையில இது வரைக்கும் இருந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம்னு சொல்லுவோம் இல்லையா, நான் நல்லா தான் வேலை செய்கிறேன், இதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு என் மேனேஜரு, என் முதலாளி, என் எம்டி, என் விசி, இந்த மாதிரி எல்லா நிலைமைகள்லையும் உங்களை விட மேலடுக்கில் இருக்கக்கூடியவர்களுடைய அதிகாரத்தினால தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களும் காலரை அப்படியே தூக்கி விட்டுக்கிட்டு போய் நடந்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு நல் மாற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலைக்கு போறது ஒரு சந்தோஷமான அனுபவமாகவே கண்டிப்பாக இருக்கும். தொழில், வேலை, வியாபாரம் எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குன்றதுனால எதுலையும் தைரியமா ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்த செவ்வாய் இன்னைக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடம் பரவாயில்லைங்க ராசிநாதனுக்கு அப்படின்னு பார்த்தா அவர் அந்த இடத்துல பலவீனம் என்று சொல்லப்படக்கூடிய நீச்ச நிலைமை அடைகிறார். ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் அங்கேயே இருப்பார். அப்ப இந்த அமைப்பு கொஞ்சம் எல்லாத்துலேயும் முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த கூட என்னடா அது இந்த பக்கம் போனா இடிக்குதே, அந்த பக்கம் போனா இடிக்குதே என்கின்ற மாதிரியாக எதுக்கும் ஒரு வார்த்தை யோசிச்சு செய்வோமா என்கின்ற மாதிரி சின்ன தடங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. இது இன்னும் ஒரு ஏழு வாரம் ஆறு ஏழு வார காலத்திற்கு அப்படியே நீடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். எதையும் சந்தேகப்படுவீங்க, டக்குன்னு ஒரு முடிவெடுக்க முடியாது. இது அப்படி ஒரு முடிவெடுத்து பார்ப்போமேனா அது ஏடாகுடமாக வந்து முடியும். அடுத்தவர்களை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்டாயம் வந்துடும். அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல கணவனையோ மனைவியவோ சார்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் தம்பதிகளுக்கு வந்துடுது.
சின்ன பசங்களாக இருக்கக்கூடியவங்க ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல அல்லது பள்ளி பருவம்னு சொல்லப்படக்கூடிய பதின் பருவத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பெரியவங்களை அம்மா அப்பாவை சார்ந்த முடிவெடுக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்க முடியாத ஒரு நாட்களாக வரப்போகின்ற ஒரு ஏழு வாரங்கள் இருக்கும். ஆனாலும் ராசியை குறுபார்த்து கொண்டிருப்பதால் எதையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற நாளான இன்று விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் சப்தமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் இப்போது அட்டமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய எட்டாம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். பொதுவாகவே எட்டாம் இடத்துல செவ்வாய் அப்படி ஒன்றும் நல்ல பலன்களை செய்யறதில்லை. அதோட அவருக்கு அந்த இடம் நீச்ச இடம் வேற. என்ன நடக்கும்? சகோதர சகோதரிகளிடையே கொஞ்சம் உறவு முறைகள்ல சரியா இருக்காதுங்க. ஒரு அக்கா கிட்டேயோ அண்ணங்கிட்டேயோ தம்பிக்கிட்டேயோ தங்கச்சிக்கிட்டேயோ நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, அல்லது அவர்களோட கருத்து வேற்றுமை வந்தாலும் பரவாயில்ல, செலவுகளும் அவங்களால வரக்கூடிய அமைப்பு. என் அண்ணன் என் தம்பி நீ கொடுக்கக்கூடாதா, கொடுத்து உதவக்கூடாதா என்கின்ற மாதிரி சகோதரர்களிடையே ஒரு இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அவங்களால மன வருத்தம், அவங்களால செலவுகள். இந்த பலன் வந்து ஒரு ஒன்றரை மாச காலத்திற்கு நீடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னொன்று, அண்ணன் தம்பிகளையே நம்பக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு கசப்பான அமைப்புகள் கூட கண்டிப்பாக வந்துடும். ஆகவே சகோதர மேன்மையை, சகோதர உறவை கொஞ்சம் மேன்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய அவசியம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். காவல்துறை, இராணுவம் போன்ற அமைப்புகளோடு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகளால் ஏதாவது ஒரு ஒரு பழி மாதிரியோ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் அவர்களுடைய பேச்சை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற மாதிரியாக ஒரு இக்கட்டுகள் வரக்கூடிய சூழ்நிலைகளும் வருங்க. ஆனால் ராசிநாதன் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறதுனால பெரிய கஷ்டங்கள்லாம் எதுவும் வராதுங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் ஆரம்பித்திருக்கிறது இன்று முதல் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும். இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ஆறாம் இடத்திலிருந்து சாதகமான தன்மைகளை கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய் இப்போது ஏழாம் இடத்திற்கு வருகிறார். உண்மையில லாபாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்திற்கு வருவது என்பது மனைவி கணவனால ஏதேனும் லாபங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுது. என்னன்னா, மனைவி பேர்ல தொழில் வச்சிருக்கிறவங்க அல்லது கணவரால வேலைக்கு போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும், ரெண்டு வருமானம் வரணும் என்கின்ற மாதிரியான சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏதாவது மைனஸ் இருக்குமாங்கய்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ராசியை பார்த்தாலே கோபம் முணுக்குன்னு மூக்குக்கு மேலே வரும். அதுவும் உண்மையில சொல்லப்போனா மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் துடிப்பானவர்களாகவே இருப்பீங்க. உண்மையான உழைப்பாளிகள் இல்லையா, என்கிட்ட உண்மையான உழைப்பு இருக்கு, நான் யாருக்கையா பயப்படணும் போயா அப்படின்ற மாதிரி எண்ணம் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நீங்க படுற கோபத்தை விட ஒரு டபுள் பங்கு கோபம் வரக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு இருக்கு. இந்த கோபத்தினால உங்களை பார்த்து யாராவது விலகுவாங்க. நண்பராக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். என்ன இந்த மனுஷன், என்ன இந்த அம்மா இப்படி கொஞ்சம் டக்குன்னு கோவப்படுறாங்களே என்கின்ற மாதிரியான சூழல் வரும் என்பதால் உணர்வுகள்ல ஒரு கட்டுப்பாடும் ஒரு அடக்கமும் தேவைப்படுகின்ற அமைப்புகள் இன்னொரு ஒன்றரை மாசத்திற்கு ஏற்படுகிறது.
ஆயினும் மகர ராசிக்காரர்களுக்கு அப்படியே ஏழரை சனி விலகிடுச்சு, பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வராது. ஆகவே கவலைப்படாமல் காரியம் ஆற்றுவோம் என்கின்ற உறுதியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்து வந்து பிள்ளைகளால நல்ல தகவல்கள் நல்ல விஷயங்களே நடக்கலைன்னு ஒரு மாதிரி சோம்பலாக இருந்து வந்து கொண்டிருந்த கும்பத்தினருக்கு இப்போது ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் மாறுறார். உண்மையில பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல நீச்சமாகிறார் என்றாலும் கூட ஆறாம் இடம் அவருக்கு ரொம்ப பெரிய நல்ல இடம். ஆக இதுவரைக்கும் கஷ்டம் கவலை போன்ற அமைப்புகள், குறிப்பாக கடன் தொல்லையால தூக்கம் இல்லாமல் இருந்து வந்தவர்கள், எதுலையும் தோல்வி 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 தொட்டதெல்லாம் தொலங்கலங்க என்கின்ற மாதிரியாக இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இனிமே தொட்டது துலங்கக்கூடிய எதிலும் வெற்றி என்கின்ற அமைப்பு நீங்க மாறிட்டீங்க. சூழ்நிலை மாறிடுச்சு, கிரகங்கள் மாறிடுச்சு, துக்கம் மாறிடுச்சு, சோகம் விலகப் போகுது, சுகம் வரப்போகிறது என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல மாற்றமாக இன்னையிலிருந்து செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல நம்பிக்கையை தருவார், எதிர்ப்புகளை விளக்குவார், நல்ல நண்பர்களை அடையாளம் காட்டுவார். எதையும் தாங்கும் மனம்னு சொல்றாங்க இல்லையா, வர்றதை வரட்டுங்க, தைரியம் போயிடக்கூடாது இல்லைங்க. அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியது ஆறாம் இடத்து செவ்வாயுடைய பங்கு. ஆகவே எல்லாவற்றிலும் இதுவரைக்கும் நடந்து வந்த அத்தனையிலும் பாடங்கள் கற்றுவிட்டேன், இனிமே வாழ்க்கை நல்லா இருக்க போகுது என்கின்ற மாதிரியாக நல்லவைகளை மட்டுமே அடையக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல சுபமான நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் நான்காம் இடத்தில் இருந்து வந்த ராஜயோகாதிபதியான செவ்வாய் இப்போது அஞ்சாம் இடத்திற்கு மாறுகிறார். அஞ்சாம் இடத்துல அவர் நீச்சம் என்கின்ற ஒரு நிலையை அடைவார். பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி யார் வேணாலும் அஞ்சாம் இடத்துல இருக்கலாம். அதுவும் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுன்றது ஒரு வகையில நல்லதொரு அமைப்பு. ஒரு கோணாதிபதி மறுகோணம் ஏறுவது என்பது அப்படிங்கிறத ஜோதிடத்துல சொல்லுவோம். ஆனா அவர் பலவீனமாக இருக்கிறாருங்களே, ஏதாவது ஒரு நிலையில அதிர்ஷ்ட குறைவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இரண்டாம் அதிபதி பலவீனமாகிறார்ன்றதுனால பணவரவுகள்ல சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் கூடுதல் முயற்சிகள் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் நல்லா தான் போகுது, பணம்லாம் வருது, லாபத்தை தான் காணோம், வந்துகிட்டே இருக்குது, கல்லாப்பட்டியிலிருந்து போய்கிட்டே இருக்குது என்கின்ற மாதிரி ஏற்கனவே வாங்கின கடன், தண்டல் வாங்கிட்டேன், கடன் வாங்கிட்டேன், அந்த வட்டிக்கு வாங்கிட்டேன், இந்த வட்டிக்கு வாங்கிட்டேன், இது இப்படி இருக்குது. ஆக சம்பாரிச்சு சம்பாரிச்சு இன்னொருத்தருக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனே தவிர என் பாக்கெட்ல பத்து பைசா இல்லை, என் கையில எப்பவுமே காசு தங்குமான்னு தெரியல என்கின்ற மாதிரியாக ஒரு மாதிரியாக எல்லாம் வருகிறது எல்லாம் போகிறது என்கின்ற சூழல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு செவ்வாய் இங்கே நீச்சமாக தான் இருப்பார். ஆக காசு பணம் வந்தாலும் கூட கவலைகள் தீரவில்லை சாமி என்கின்ற மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மீன ராசிக்காரங்க எல்லோருக்கும் இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் ரிஷபம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்ப நடந்த அந்த சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும்ன்றதை விரிவா பார்த்துட்ட நிலைமையில மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை இப்போது பார்த்தரலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது ஒன்பதாம் இடத்திலிருந்து மாறி பத்தாம் இடத்திற்கு சனி போயிருக்கிறார். உண்மையிலேயே சனி பகவான் பத்தாம் இடத்துல வந்திருக்கிறது முன்னை விட நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி மட்டும் ஒரு கிரகம் இல்லைங்க, மற்ற எல்லா கிரகத்தோடையும் சேர்ந்து தானே அவர் பலன் தரப்போறார். இன்னும் ஒரு ஒரு மாசத்துல அடுத்த மாசம் மே மாசம் பதினாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கே குரு வரப்போறது மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒரு அமைப்பு. அதற்கடுத்து ஒரு நாலு நாட்கள்ல மூணாம் இடத்துல கேது வரப்போகிறது, அதையும் ஒரு நல்ல விதமா செய்யக்கூடிய அமைப்பு. ஆக இது வரைக்குமே அப்பா அம்மா விஷயம் சரியில்லை, அப்பா கிட்ட இருந்து ஏதாவது வாங்க முடியல, அல்லது அவருடைய சொத்து பத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கு, சொந்த ஊருக்கு திரும்பி வர முடியல, வேற நாட்டுல இருக்கிறேன், வேற மாநிலத்துல இருக்கிறேன், சொந்த ஊர்ல வந்து பூர்வீக இடத்துல வந்து பிழைக்கலான்னு பாக்குறேன், பூர்வீக தொழிலை செய்யலான்னு பாக்குறேன், தாத்தா பண்ண தொழிலா பாக்குறேன், இந்த மாதிரியான எதையும் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்த அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கும் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சி அந்த சனிப்பெயர்ச்சி அமையுங்க. ஒரு ரெண்டு வருஷத்திற்கு மற்ற கிரகங்கள்லாம் சாதகமான நிலைமையில இருக்கிறதுனால பணம் சம்பாதிக்கக்கூடிய வருடமாக அந்த சனிப்பெயர்ச்சி, இந்த சனிப்பெயர்ச்சியை பணம் சம்பாதிக்கக்கூடிய பணம் எங்க இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி சம்பாதிக்கலான்ற ஒரு அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் தாங்க நிச்சயமா இருக்கும். வேலை மாற்றம் இருந்தா கூட அது நல்லதாகவே இருக்கும். ஒரு வேலையை இழந்தா கூட அதற்கடுத்து நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளேயே டக்குன்னு இன்னொரு வேலை கிடைச்சிருச்சுன்ற அமைப்பு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. வியாபாரம் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் அப்படியே நல்லா இருக்குங்க. ஒரு ஆர்டர் கிடைக்கும். ஒரு மூணு வருஷத்துக்கு தேவையான மொத்தமான ஒரு ஆர்டர் வந்துடும். ஒரு மூணு வருஷத்துக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் வேலையை அந்த ஆர்டரை மட்டும் செஞ்சோம்னா நம்ம டெவலப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை. ஒட்டுமொத்தமாகவே இந்த ரெண்டு மூணு வருஷம் கடந்த காலத்தை போல சோதனைகளாக இருக்காது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி தாங்க இந்த சனிப்பெயர்ச்சி. முக்கியமாக இன்னொன்று சொல்லணுங்க, திருமணம் ஆகாதவர்கள், ஆகி திருமணத்துல சிக்கல்கள் இருப்பவர்கள், கணவன் மனைவி பிரிஞ்செல்லாமான் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே மே மாசத்திற்கு பிறகு குரு ராசியில் அமர்ந்து ஏழாவது இடத்தை பார்க்க போறதுனால சமாதானம் போன்ற அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒரு மாதிரி போயிடுச்சுங்க, செகண்ட் மேரேஜ் பண்றதுக்கு தைரியமே வரமாட்டேங்குது, செகண்ட் இந்த மாதிரி இருந்ததுன்னா நான் தாங்க மாட்டேங்க என்கின்ற மாதிரியாக இரண்டாவது திருமணம் செய்வதற்கு பயப்படக்கூடியவர்களுக்கு நல்ல நம்பிக்கை, இரண்டாவது திருமண அமைப்புகள் கைகூடி வந்து இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகே நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. குடும்பம் நல்லா இருக்கும், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம இங்க பணம் அனுப்பக்கூடிய அளவிற்கு நமக்கு வசதி வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். பிள்ளைகள் நினைக்கிற படிப்பை கண்டிப்பாக தாயோ தகப்பனோ, மிதுன ராசிக்கார தாயோ தகப்பனோ கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள். கடந்த அஞ்சு வருஷமாகவே நல்லா இல்லாத மிதுன ராசிக்காரர்கள் அஷ்டமச்சனியிலிருந்து பாதிப்பு, இன்னும் நான் எந்திரிக்கவே இல்லை, பழைய மாதிரி நான் வரவே இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு மாதிரியான மனக்கலக்க நிலைமையில இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இனிமே எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்க போறது. நீங்க பாட்டில் உங்க வேலையை பார்த்தீங்கன்னா பரம்பொருள் உங்களை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது என்பது மாதிரியான ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியாக தாங்க இந்த சனிப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்கார சகோதரிகளுக்கு மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குங்க. கணவரை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியில் அப்படியே விலகி நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய, வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த தடை விலகக்கூடிய அற்புதமான நல்ல சனிப்பெயர்ச்சிங்க இந்த சனிப்பெயர்ச்சி. நாளைக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.